வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி ஈரோட்டிலேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கட்டிங்கில் ப்ளைன் கட்டிங் பாருங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் அந்த வீடியோவை, அதை பார்த்துட்டு நமக்கு வந்து இந்த ஃபுல் ரோல் அப்படியே ஆர்டர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். பெங்களூர் கட்டிங்கில் ப்ளைனாக இருக்கக்கூடிய வளையல், மேலே வந்து எனாமல் எதுவுமே இருக்காது, ஃபுல்லாகவே கட்டிங் பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் டைப்பில் கட்டிங் போட்டிருப்பாங்க. அது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா மூணு கலர் வருது பாருங்கள். Blue colour, red colour, green கலர்னு சொல்லிட்டு மூணு கலர் நல்லா டார்க்கான கலர்ஸ் தான் எல்லாமே அதில். இது அப்படியே ஃபுல் ரோல் அப்படியே கேட்டிருந்தாங்க டூ பாயிண்ட் சிக்ஸ் சைஸில். இதில் வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர் வருது, டூ பாயிண்ட் சிக்ஸ் வருது, டூ பாயிண்ட் எயிட் வருது. மூணு சைஸ் அவைலபிள் இருக்குது. இது மிக்சிங் ரோல் தான் இருக்கும், தனித்தனி கலராக அந்த ரோல் வந்து அவைலபிள் கிடையாது. உங்களுக்கு மூணு கலராக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை டசன் தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். க்ரீனில் ஒரு டசன், ரெட்டில் ஒரு டசன், ப்ளூவில் ஒரு டசன் வாங்கிக்கலாம். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டசன் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. சேம் கஸ்டமருக்கு இது இல்லாமல் வந்து ரெயின் ட்ராப் பாருங்கள். ரெயின் ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரில் ஒரு மல்டி கலரும், டூ பாயிண்ட் சிக்ஸில் ஒரு மல்டி கலரும், டூ பாயிண்ட் எயிட்டில் இருக்கக்கூடிய கோல்டன் கலர் வளையல் மூணு டசன் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வளையல் தான், அது காப்பி வளையல் கிடையாது. ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் வருது. நல்லா சைனிங் வளையல் பாருங்கள். இது காப்பியில் இந்த அளவுக்கு சைனிங் வராது, ஒரிஜினல் மட்டும் தான் சைனிங் இருக்கும். காப்பினா டல்லாக இருக்கும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு சைனிங் இருக்காது, லுக் இருக்காது உங்களுக்கு. அது மாதிரி கட்டிங் இந்த அளவுக்கு இருக்காது காப்பியில். காப்பியில் உங்களுக்கு ஹண்ட்ரட் நைன்ட்டி எயிட்டிலாம் ரேட்டு ரொம்ப குறைஞ்சிருச்சு உங்களுக்கு. ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி இருந்தது, இப்போ வந்து ஒன் தேர்ட்டி தான் உங்களுக்கு ஒரிஜினலாக வருது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குது, தேவைப்படும் கனெக்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல் வளையல் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது ரெயின் ட்ராப்பில். ஒரிஜினல் வளையல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் தனித்தனி பாக்ஸ் பேக்கிங்கில் வந்து அட்டை பாக்ஸில் வரும், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் வரும். கம்பெனிக்கு தகுந்த டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி தனி பாக்ஸில் வரது எல்லாமே ஒரிஜினல் வளையல். காப்பி வளையல் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் மிக்சிங் பாக்ஸில் வரும், அதுதான் உங்களுக்கு காப்பி வளையல். உங்களுக்கு இந்த வளையல் தேவைப்பட்டதுன்னா உங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் kothuvalayal, valaikappu வளையல், பிரிண்ட் வளையல், ஜிகன வளையல் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இது உங்களுக்கு வந்து ரோலாக தேவைப்பட்டால் நீங்கள் ரோலாக வாங்கிக்கலாம். இல்லை வந்து எனக்கு ரெண்டு டஜன் போதும், மூணு டஜன் போதும்னா கூட நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதில் எல்லாம் மூணு கலர்லையுமே இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கலர் கூட நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். பண்டில் பிரித்து கொடுத்தோம்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். பத்து டஜனுக்கு உள்ளே எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா. பத்து டஜனுக்கு மேலே எடுக்கும்போது வந்து மிக்சிங் எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். இந்த வளையல் தான் வாங்கணும் இல்லை, எந்த வளையல் எடுத்தாலுமே பத்து டஜனுக்கு மேலே ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் இதில் ஒன்று, ரெயின் ட்ராப்பில் ஒன்று, kothuvalayal ஒன்று, pullivalayalனு சொல்லிட்டு எப்படி வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி பத்து டஜன் எடுக்கும்போது வந்து டெலிவரி சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். அதுக்குள்ளே எடுக்கும்போது வந்து வளையல் rate plus delivery charge extra வரும் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.